வணக்க மக்களே, இன்னைக்கான வீடியோவில் நம்மள யாராக இருந்தாலும் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் தலைமுடியில் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அதை பற்றி கவலைப்படாமல் இருக்கவே மாட்டோம். நம்ம கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம முடியை பார்க்கும்போது நம்ம முடியோட திக்னஸ் ரொம்பவே கம்மியாயிடுச்சு, நமக்கு இப்போவே வெள்ளை முடி வந்துடுச்சு, நமக்கு எதுக்கு ஹேர் ஃபால் ஆகிக்கிட்டே இருக்கு, இப்படி பலவிதமான கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கலாம். இதுக்கு நீங்கள் விதவிதமான ஷாம்ப் அல்லது ஆயில் எல்லாம் மாற்றி மாற்றி டயர்ட் ஆகிட்டீங்களா? ஸோ இப்படி இந்த ஷாம்ப் மற்றும் ஆயிலை மட்டும் மாத்துறதுனால எந்தவித நன்மையுமே உங்களுக்கு வரப்போறதில்ல. ஸோ இதை நம்ம அடிப்படையாக புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா முடிக்கு தேவையான சத்துக்கள் இல்லாம முடி ஆரோக்கியத்தை நம்ம பாதுகாக்க முடியாது. அதுலேயும் முக்கியமாக விட்டமின் இ சத்து அப்படின்றது ஒரு பில்டிங்க்கு பேஸ்மெண்ட் மாதிரி. ஸோ அதனால இந்த வீடியோவில் உங்களோட தலைமுடியை வளர வைக்கக்கூடிய விட்டமின் இ அதிகம் உள்ள உணவுகளை பற்றி மற்றும் தலைமுடிக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சில அற்புத வழிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நீங்கள் நம்ம Nalmlife சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு எத்தனை முடி கொட்டினா உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? நம்மள நிறைய பேர் முடி உதிர்ந்தாலே பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம தலையில தோராயமா 1 லட்சம் முடிக்கு மேல இருக்கு. ஒரு முடியோட ஆயுள் காலம் அப்ராக்சிமேட்டா 2ல இருந்து 7 வருஷம் வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு முடி வளர்றதும் உதிர்றதும் உதிர்ந்த இடத்துல மறுபடி வளர்றதும் ஒரு சுழற்சி முறையில தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். நீங்க எந்த காலகட்டத்தை எடுத்துக்கிட்டாலும் நம்ம தலையில சில முடிகள் உதிர்ற நிலையில தான் இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு எவ்வளவு முடி உதிர்றது நார்மலான விஷயம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு நாளைக்கு 20ல இருந்து 50 முடி உதிர்றது நார்மல் தான். ஸோ இதை விட அதிகமான முடிகள் உங்களுக்கு உதிருது அப்படின்னா அப்பதான் உங்களுக்கு ஹேர் ஃபால் இஷ்யூ இருக்கு அப்படின்னே அர்த்தம். ஸோ அதனால இந்த விஷயத்தை முத கிளியரா புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா டெய்லி லைஃப்ல நம்ம பண்ற சில மிஸ்டேக்னால, அதாவது ஃபர்ஸ்ட் குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம தலைமுடியை போட்டு ரொம்பவும் ஹார்டா துவட்டுறது. நம்ம குளிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஹேரோட ரூட்டு ரொம்பவும் சாஃப்டா இருக்கும். அந்த டயத்துல இந்த டவுல போட்டு ரொம்பவும் ஹார்டா போட்டு நம்ம ஹேரை துவட்டுறோம் அப்படின்னு நினைச்சு நம்ம ஹேரை ரொம்பவும் ஹார்டா ஹேண்டில் பண்றோம். ஸோ அப்படி பண்றது மிகப்பெரிய தப்பு. நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் உங்க முடிய டவலை வச்சு ஜென்டிலா தொடச்சி எடுத்தாலே போதும். சிலர் ஹேர் ட்ரையர்லாம் யூஸ் பண்றீங்க. ஸோ இதெல்லாம் பண்ணவே கூடாது. நேச்சுரலா உங்களோட ஹேரை கொஞ்ச நேரம் சும்மா விட்டாலே அதுவே காஞ்சிடும். இதனாலேயே உங்க முடி கொட்டுறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா டெய்லி ஷாம்பு போடுறது. டெய்லி உங்க முடிக்கு ஷாம்பெல்லாம் போட்டு குளிக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. ஸோ வாரத்துக்கு 2 அல்லது 3 முறை ஷாம்பு நீங்க போட்டாலே போதும். அது மட்டும் இல்லாம ஹாட் வாட்டர்ல டெய்லி தலைக்கு குளிக்கிறதுமே உங்க ஹேர் ஃபாலுக்கு ஒரு முக்கிய வழியா இருக்கும். அப்புறம் அடிக்கிற வெயிலில் அப்படியே சுத்தணும் அப்படின்னாலும் கண்டிப்பா ஹேர் டேமேஜ் ஆகத்தான் செய்யும். இந்த மாதிரி நம்ம பண்ற சின்ன சின்ன தப்பு தான் நம்ம ஹேர் ஃபாலுக்கு முக்கியமான காரணமே. ஸோ இதை தவிர்த்துட்டாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சுக்கலாம். அதுவும் முன்னாடி சொன்ன மாதிரி இதுக்கு இது மட்டும்தான் காரணம் அப்படின்னு ஒன்றும் இல்லை. விட்டமின் குறைபாடு, ஜெனட்டிக் அப்படின்னு இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஃபர்ஸ்டா நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா இது வரைக்குமே நம்ம யாருமே இதை சரியா முடி வளர்ச்சிக்காக பயன்படுத்துறதே கிடையாது. ஸோ இதோட பேரை பத்தி நான் உங்கள்கிட்ட சொல்லலை.
இதோட பயன்களை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஆனால் இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ஸோ இப்போ வாங்க அதை பற்றி பார்த்துடலாம். அப்புறம் இதோட நேமை நீங்கள் கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. இது வந்து ஒரு இலை வகையை சார்ந்தது. இதை நீங்கள் உங்களோட தினசரி உணவுல கண்டிப்பாக ஒரு டைமாவது பார்த்துடுவீங்க. இதை சாப்பிடும்போது நிறைய பேர் நம்ம தூக்கி போட்டுறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடும்போது உங்களோட சாப்பாட்டோட சேர்த்து இதையுமே சாப்பிட்ருங்க. இதை சாப்பிட்டா உங்களோட முடி ஆரோக்கியம் வந்து நல்லாவே டெவலப் ஆகும். இதை வந்து இன்டேக்காக மட்டும் இல்லாமல் உங்களோட தினசரி நீங்கள் யூஸ் பண்ணுற ஆயில் கூட சேர்த்துமே இதை யூஸ் பண்ணலாம். அப்புறம் இதை அரைச்சு ஹேர் பேக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் டெய்லி காலையில் 6 அல்லது 7 இலைகளை நீங்கள் அப்படியே காலையில் எந்திரிச்ச உடனே ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த இலைகளை ராவாவே நீங்கள் எடுத்துக்கலாம். இதனால உங்களோட முடி வளர்ச்சி அதிகரிக்கும், முடியோட அடர்த்தி அதிகரிக்கும், முடியோட கலர் ரொம்ப பிளாக்காக மாறும். ஸோ இது மாதிரி பல நன்மைகளை தரக்கூடிய ஒன்று. ஸோ இதோட நேம் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்ல வந்து சொல்லிருங்க. அடுத்ததா பாதாம். பாதாம்ல vitamin E, magnesium, biotin, omega fatty acid இது மாதிரியான சத்துக்கள் எல்லாமே இருக்கு. இது முடி வேர்களை வலுப்படுத்தி முடி உதிர்வை கட்டுப்படுத்துறதுக்கு உதவுது. இதுல இருக்கிற விட்டமின் இ உங்களுக்கு ஏற்படக்கூடிய முடி உதிர்வை கட்டுப்படுத்தி முடியோட வளர்ச்சியை ஊக்குவிக்குது. மெக்னீசியம் உங்களோட முடி வேர்களுக்கு தேவையான சத்துக்களை வழங்குது. பயோட்டின் புதிய முடி வளர்ற வேகத்தை அதிகரிக்குது. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் முடியோட திக்னஸ் அதிகப்படுத்தி முடிக்கு ஏற்படக்கூடிய டேமேஜை தடுக்குது. இந்த பாதாமை நீங்க டெய்லி ராவா 4 அல்லது 5 பாதாம்கள் தினசரி நீங்க எடுத்துக்கலாம். அல்லது பாதாம் எண்ணெய், கடையில கிடைக்கக்கூடிய கலப்படமான பாதாம் எண்ணெயை தவிர்த்துட்டு சுத்தமான பாதாம் எண்ணெய் வாங்கி உங்களோட முடிக்கு யூஸ் பண்ணுங்க. இது அதிக அளவுலாம் தேவைப்படாது. குறைந்த அளவுல எடுத்துக்கிட்டாலே உங்க முடிக்கு நல்ல பலனை தரும். ஸோ படுக்க போறதுக்கு முன்னாடி பாதாம் எண்ணெயை கொஞ்சமா எடுத்து ஒரு மிதமான சூட்ல சூடாக்கி உங்களோட ஹெட்டில் 5 to 10 minutes மெதுவாக மசாஜ் பண்ணிட்டு அதை அப்படியே விட்டுருங்க. இல்லை அப்படின்னா இது கூட தேங்காய் எண்ணெயுமே சேர்த்து பயன்படுத்தலாம். அதாவது தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூனும் பாதாம் எண்ணெய் ஒரு ஸ்பூனும் ரெண்டையுமே சேர்த்து மிதமான சூட்டில் சூடாக்கி இதையும் நீங்கள் தலைக்கு மசாஜ் மாதிரி இரவு நேரங்களில் செஞ்சுக்கிட்டு வரலாம். ஸோ இப்படி பண்ணுறதுனால உங்களோட தலையில ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். ஸோ இந்த ரத்த ஓட்டம் அதிகரிக்கிறதுனால உங்களோட தலைமுடியோட வேர்கள் உறுதியாகும். இதை தொடர்ந்து ஒரு வாரம் பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட முடி அடர்த்தி கணிசமா அதிகரிக்கும். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. எண்ணெய் தேய்க்கணும் அப்படின்றதுக்காக ரொம்பவும் அதிகமா எண்ணெயெல்லாம் நீங்க தேய்க்க கூடாது. குறைந்த அளவுல தான் எண்ணெய் தேய்க்கணும். மார்னிங் நீங்க இதை பண்றதா இருந்தா குளிக்க போறதுக்கு முன்னாடி இந்த எண்ணெயை உங்க தலையில மசாஜ் மாதிரி பண்ணிட்டு ஒரு 15 to 20 minutes கழிச்சு குளிச்சிடுங்க. அடுத்ததா அவகோடா. இந்த அவகோடால இருக்கிற வைட்டமின் இ உங்களோட தலைமுடியோட ரத்த ஓட்டத்தை அதிகரிச்சு புதிய முடி வளர்றத ஊக்குவிக்கும். இது முடி நல்லா சைனிங்கா இருக்கிறதுக்கும் புதிய முடி வளர்றதுக்கும் உதவி பண்ணும். அடுத்ததா சூரியகாந்தி விதை. தினமும் கொஞ்சம் சூரியகாந்தி விதையை நீங்க சாப்பிட்றதுனால உங்க முடி வளர்ச்சிக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுனால தலைமுடியோட வேர்கள் ஸ்ட்ராங் ஆகி ஹேர் ஃபால் இஷ்யூ ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது வேகமாகவே சரியாயிடும். அடுத்ததா ஆலிவ் ஆயில். ஆலிவ் ஆயில இருக்கிற விட்டமின் இ ஹேர் ஃபால்ஸை தடுத்து உங்களோட ரூட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணி உங்களுக்கு இருக்கிற முடி பிரச்சனைகளை சரி பண்ணும். இந்த ஆலிவ் ஆயிலை நீங்க உணவுல டைரக்டா சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஆயில் மசாஜ் மாதிரி பண்ணியும் இதுல இருக்கிற பலனை நீங்க அடைஞ்சுக்கலாம். அடுத்ததா வால்நட். வால்நட்ல இருக்கிற விட்டமின் இ, ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் வந்து உங்களோட முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும். உங்க தலையில இருக்கிற தோலை பாதுகாத்து டேண்ட்ரஃப் இஷ்யூ வராம தடுக்கும். ஸோ குறிப்பா நீங்க முடி உதிர்வு அல்லது முடி சம்பந்தமான எந்த பிரச்சனை இருந்தாலும் விட்டமின் இ, புரதம், இரும்பு சத்து, ஜிங்க் இது மாதிரியான சத்துக்களை உங்க உணவுல சேர்த்துக்கிட்டாலே உங்களோட முடி ஆரோக்கியம் விரைவில் அதிகரிச்சிடும். ஸோ இதுக்காக நீங்க கண்ட கண்ட ஷாம்பு, ஹேர் லோஷன், ஆயில் அல்லது வேற ஏதாவது ப்ராடக்ட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை எல்லாத்தையுமே குப்பையில் போட்டுட்டு vitamin E, protein, iron, zinc இது மாதிரி சத்துக்கள் அதிகம் இருக்கிற உணவுகளை உங்களோட அன்றாட உணவுகளை சேர்த்துட்டு வந்தாலே உங்களோட முடி உதிர்வு பிரச்சனை, டேண்ட்ரப் இஷ்யூ, தலை நரை பிரச்சனை, இது மாதிரி முடி சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் சரியாயிடும். ஸோ நம்ம இப்போ பார்த்த உணவுகள் மட்டும் இல்லாம முடி சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நம்மளோட சவுத் இந்தியன்ஸுக்கிட்டேயே நிறைய உணவுகள் இருக்கு. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா தேங்காய், தேங்காய் எண்ணெய், முருங்கைக்கீரை, கம்பு, ராகி, சோளம், வெந்தயம், சின்ன வெங்காயம், நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய பழங்கள், இது மாதிரியான உணவுகளை நம்ம எடுத்துக்கிறதுனாலையும் நம்மளோட முடி ஆரோக்கியத்தை நம்ம பாதுகாக்க முடியும். இது மட்டும் இல்லாம உங்களோட தினசரி வாழ்க்கையில உங்க உடம்புக்கு எந்த ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னாலுமே அதுக்கு போதுமான தண்ணீர் நீங்க குடிக்கிறது வந்து ரொம்பவும் அத்தியாவசியமான ஒண்ணு. அடுத்ததா இரவுல நல்ல தூக்கம், அடுத்ததா சரியான உணவு முறை. இந்த மூணும் சரியா இருந்தாலே முடி உதிர்வு பிரச்சனை மட்டும் இல்லாம உடம்புல ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைச்சிடும். ஸோ இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நீங்க நம்ம Nalam Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற வீடியோக்கள் நாங்கள் தொடர்ந்து போஸ்ட் பண்ணும்போது உங்களோட நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.